நம்ம சவுத் இண்டியன் மீலில் வந்து முக்கியமான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம் இந்த பருப்பு உருண்டை குழம்பு. இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெண்டு பக்குவத்தில் வைக்கலாம். ஒன்று வந்து லேசாக வேக வச்சுட்டு குழம்புல சேர்க்கறது, இன்னொன்று கொதிக்கிற குழம்புல உருண்டைகளாக உருட்டிட்டு போட்டு பண்ணுறது. ரெண்டு மெத்தடுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பருப்பு உருண்டை குழம்பு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுவையான பருப்பு உருண்டை குழம்பு வந்து சூடான சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வச்சிருந்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் என்ன பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். பருப்பு உருண்டை பண்ணுறதுக்கு தேவையான பருப்பினுடைய அளவுகள் பார்த்துடலாம். அரை உலக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வேணும்னா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இந்த 3 வகையான பருப்பையும் நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு 1 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இது கூட மசாலாவுக்கு மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4-5 மிளகாய் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து இதையும் ஊற வச்சிடலாம். பருப்பு ஊற டைம் வரைக்கும் மிளகாய், சோம்பு, சீரகம், மிளகு இதுவும் ஊறட்டும். ஊறிடுச்சுன்னா அரைக்கிறதுக்கு நல்லா நைஸாக வரும். ஒரு மணி நேரம் கழிச்சிட்டு நம்ம முதல்ல ஊறின மிளகாய் பார்த்திங்கன்னா மிளகாய் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அதனால் அரைப்படுறதுக்கு நல்லா நைஸாக வந்துடும். இப்போ ஊறின அந்த ஊற வச்ச தண்ணி அளவாக தான் நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சோம். அந்த தண்ணியோடு சேர்த்து இதை முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிளகாய், சோம்பு, சீரகம் கொஞ்சம் அதிக நேரம் அரைக்கணும். அதனால் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதை முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பருப்பு அரைச்சிக்கலாம். பருப்பு வந்து சட்டுன்னு அரைப்படக்கூடியது, மிளகாய் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் அதை முதல்ல அரைச்சிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அந்த ஊறின பருப்புலேருந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நம்ம அரைச்ச மிளகாய் மசாலா இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸில் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பெரு பெருன்னு அரைக்கணும். தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். அப்போ தான் நம்ம உருண்டைகள் பிடிக்க வரும். நல்லா கெட்டியாக வடைக்க அரைக்கிற மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது மீதமாக இருக்கிற பருப்புலையும் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு பருப்பை மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு பல்ஸில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இருந்தால் தான் அந்த உருண்டை வந்து உங்களுக்கு குழம்பு நல்லா உள்ளே சாரும், பருப்பில் உள்ள சத்துக்களும் குழம்புல சாரும், சுவை அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் ஹார்டாயிரும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இங்கே சேர்த்துக்கலாம். குழம்புக்கு நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஃபைனாக சாப் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை கொஞ்சோண்டு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, கொத்தமல்லி தழை அதையும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுவைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்திங்கன்னா உருண்டையினுடைய சுவை அட்டகாசமாக இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்துட்டு உப்பு, மஞ்சப்பொடி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா இப்போது சேர்த்து கலந்துக்க போகிறோம். நல்லா கலந்துட்டு ஒரு சின்ன சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு, அதாவது ஒரு நெல்லிக்காயினுடைய சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கும் உருண்டைகள் உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் குழம்பு உள்ளே சாராது. அதனால் மீடியம் சைஸில் உருட்டிட்டோன்னா எடுத்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு பகுதி உருண்டைகளை கொதிக்கிற தண்ணியில் இதை அப்படியே வச்சு ஒரு 3 நிமிஷம் மட்டும், 3லேருந்து 5 நிமிஷம் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். அதிக நேரம் வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெந்து அப்புறம் திரும்ப குழம்புல வேகும்போது ஹார்டாயிரும். இந்த அவுட்டர் லேயர் மட்டும் அந்த ஆவியில் கொஞ்சம் வெந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா குழம்புல போட்ட உடனே கரையாது. அதுக்காக தான் லேசாக ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீ இந்த மிச்சம் இருக்க உருண்டைகள் நான் டைரெக்டாக குழம்புல சேர்த்து காமிக்க போகிறேன். அதுக்காக கொஞ்சத்தை வேக வைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ கொதிக்கிற தண்ணியில் ஒரு பகுதி உருண்டைகளை மட்டும் 3லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு இடையில குழம்பு கூட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு கூட்டி ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா சட்டுன்னு குழம்பு தாளித்து விட்டுறலாம். நான் ஒரு பாதி உருண்டை மட்டும் இந்த குழம்பு கூட்டுறதோட சேர்க்க போகிறேன். அந்த பாதி உருண்டைகளை இந்த பவுல்லையே அப்படியே விட்டுருக்கேன். இது கூட நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது மிக்சி ஜாரில் பருப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம், அந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய செட்டிநாடு சாம்பார் மிளகாத்தூள் 3 ஹீப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக மிளகா மல்லி சேர்க்குறதுனா அப்படியும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலும்பிச்சம்பழ அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன், அதையும் இந்த குழம்புல இப்போ சேர்த்தாச்சு. உப்பு, புளி, மிளகாப்பொடி, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையுமே அந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இந்த மாதிரி கலந்து வச்சோன்னா பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். நான் எப்பயுமே குழம்பு கூட்டி தான் பருப்பு உருண்டை குழம்பு வைப்பேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ஏதாவது பத்தலைன்னாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்தது, நான் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி குழம்பு கூட்டி ரெடியாக வச்சாச்சு. இந்த நம்ம 3 நிமிஷம் அந்த உருண்டைகள் வேகிறதுக்கு இடையில இந்த குழம்பு கூட்டிக்கலாம். டைமே வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக இருக்கும். அழகாக சூப்பராக சுவையாக செய்யக்கூடிய மெத்தடு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த உருண்டைகள் கொதிக்கும் போது சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் உருண்டைகள் வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆவி வந்துடுச்சு. ஆவி வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அவுட்டர் லேயர் மட்டும்தான் வெந்திருக்கு. இப்போ நான் எடுத்தேன்னா உள்ளே வந்து வேகாமல் தான் இருக்கும். நம்ம அதனால் இதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோன்னா ஒட்டிக்காமல் அப்படியே வரும். இப்போ இது ஆறட்டும், நம்ம குழம்பு தாளிக்க ரெடி பண்ணிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பேனை சூடு பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு சோம்பு, சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் கடுகு வேணும்னா கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகு சேர்க்கறதில்ல. அதனால் சோம்பு, சீரகம், வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயம், பூண்டு இதையும் சேர்த்து நல்லா லைட்டாக செவந்து வர அளவுக்கும் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டேன். இது ஓரளவு லைட்டாக வதங்கி வரும்போது ஒரு பெரிய சைஸு நல்லா பழுத்த சிவப்பு தக்காளி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கி நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துடும். நம்ம இப்போது கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா குழம்பு, அந்த குழம்பையும் இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சட்டுன்னு ரெடி ஆயிரும். குவான்டிட்டி உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு நல்லா திக்காக வந்துடும். நம்ம பருப்பு கொஞ்சம் சேர்த்து இந்த குழம்பு கூட்டியிருக்கிறதுனால இது கொதிக்கும் போதே லைட்டாக அந்த திக்னஸ், அந்த கெட்டித்தன்மை கொடுத்துரும். நல்ல மணமாகவும் இருக்கும். இது குழம்போட சுவையும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம பருப்பு உருண்டை கரைஞ்சிரும் அப்படின்னு பயப்படவே வேண்டாம். கரையவே கரையாது. நீங்கள் இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க, சூப்பராக வரும். இப்போ நல்ல குழம்பு தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கு. அந்த வெண்மிளகா வாசம்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் போயிட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கும்போது அதே ஹை ஃப்ளேமில் இருக்கும்போதே நீங்கள் அந்த உருண்டைகளை சேர்த்துருங்க. உருண்டைகள் சேர்த்த உடனே கிண்டி விடக்கூடாது. அந்த கொதிக்கிற குழம்புல அப்படியே சேர்த்துட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ஒரு 3 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த குழம்ப வந்து மெதுவாக நம்ம அப்படியே சைடில் விட்டு திருப்பி விடலாம். இது 3 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஓரத்தில் நல்லா வெந்துடும். உங்களுக்கு உடையவும் செய்யாது, கரையவும் செய்யாது. குழம்புல கரையவே கரையாது. கொதிக்கிற குழம்புல நீங்கள் உருண்டைகள் சேர்த்து பாருங்கள், கரையவே செய்யாது. இது ஒரு 3-4 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருண்டைகளையும் இதில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு அப்படியே மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருங்க. இந்த குழம்பு நல்லா அந்த உருண்டையில் சார்ந்துடும். அந்த பருப்பு உருண்டையினுடைய தன்மையும் இந்த குழம்புல சார்ந்து ரொம்ப சுவையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழம்பு நல்லா திக்காக வந்துடும். நம்ம இந்த மாதிரி கூட்டி கொதிக்க வச்சு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு நல்லா வீடே மணக்கக்கூடிய அளவில் ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இதுக்கு முக்கியமாக சாதம் தண்ணி விட்ட சாதத்தை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த குழம்பை வச்சு சாப்பிட்றது உண்டு. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள்.
பாரம்பரிய சுவையில் செட்டிநாடு பருப்பு உருண்டை குழம்பு எவ்வளவு சுவையாக, அட்டகாசமாக, சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சிட்டோம். நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் இதனுடைய பக்குவம் செய்ய தெரியாதனால நிறைய பேர் இந்த உருண்டை குழம்பை இப்போ மறந்துட்டு வராங்க. பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். இது ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பருப்பு உருண்டை குழம்பு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெனுவாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.